மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசனத்தின் மூலமாக நான் சொல்லி வருகிறேன். நவகிரகனுடைய பயிற்சி நம் வாழ்வை புரட்டி போட்டு விடுகின்றன. திறமையும் அறிவும் இருந்தாலும் கூட நம் வாழ்வில சில நேரத்தில் திகைத்து போய் விடுகின்றோம். அந்த வகையில பார்க்கும்பொழுது நவகிரகனுடைய பயிற்சியில குரு பயிற்சியை சமீபத்தில் பார்த்தோம். சனி பகவான் ஏற்கனவே பயிற்சியாகி அவருடைய பார்வை நம் மீது பதிந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சியானார். இந்த சூரிய பெயர்ச்சியோ அதே நிலைதான். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு, நீண்ட காலங்களுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய இடத்திற்கு தேவகுரு குரு பயிற்சியானார். அதே நேரத்தில் மே மாதம் பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சியாகிறார். சற்று ஏறக்குறைய ஒரு மாதம், அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரை அவர் ரிஷபத்திலேயே தங்கியிருக்கின்றார். ஏற்கனவே களத்திரகாரகன் அசுரகுரு இருக்கின்றார். அங்கே தேவகுரு வந்து தங்குறாரு. திரும்பவும் சூரியனும் அதே இடத்துக்கு வருகிற ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த சூரியனுடைய பெயர்ச்சி வைகாசி மாசம் நடக்குதுங்க. இது எவ்வாறு இருக்கும்? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. ஏற்கனவே ஜென்ம சனியின் காரணமாக உடல் ரீதியா மன ரீதியா கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வந்த நீங்கள் இந்த மூன்று கிரகங்களும் ஒரு இடத்தில் இருக்கின்ற இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்தின் மூலமா பார்க்க போறோம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீ ஆலயத்துல அலை அலையாக வந்து அந்த சனி பகவானுக்கு என்ன அபிஷேகம் நீங்கள் பண்ணியதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இறையருளும் குருவருளும் உங்க வாழ்க்கையில எப்பவும் துணையா நிற்கும். Maayan Mayam இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம் என்னன்னா, அந்த Maayan Mayam மூலமாகத்தான் அவங்க ஒரு அருமையான ஒரு ஆலயம் திருத்தணியில் அமைகின்றது. அந்த புண்ணிய பலன் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசியிலே இருக்கின்ற அத்தனை பேருக்குமே கிடைக்கும். மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. அந்த வகையில கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பயிற்சி காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்வி கர்மா தான் காரணம் இல்லைன்னு சொல்ல, ஆனாலும் கூட அது சில வெற்றியை நோக்கி நகராமலும் சில குடும்பத்துல நிம்மதி இல்லாம பிரச்சனைக்கு காரணம் காரணம் கர்மா, பிதுரு என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய சாப பாவங்கள். அது இல்லாத மனிதனே இருக்க முடியாது.
அப்படிப்பட்ட அந்த பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியன் பெயர்ச்சி அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. சூரியனை மையமாக வைத்துதான் மற்ற கிரகங்கள் நகர்கின்றன. அப்படிப்பட்ட இந்த சூரியன் பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறிவிடுகின்றார். முப்பது நாட்கள் அவர் அங்கு தங்கியிருக்கின்றார். கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் பார்ப்போம். கும்பராசி ஆன்மீக சமூக சகோதரிகளே, இந்த சனி பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில் தந்து கொண்டுதான் இருக்கின்றது. காரணம் என்னன்னா, அந்த ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. ஜென்ம சனியினுடைய முழுமையான நிலையை என் வாழ்வில் நான் சந்தித்திருக்கின்றேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உடல் ரீதியா மன ரீதியா பல ஜென்மமா கர்மாவின் காரணமாக பாதிப்புகளை முழுமையாக தரக்கூடிய ஒரு காலகட்டம். இதை கடந்து வருவது என்பதெல்லாம் பூர்வ புண்ணியம்தான், இறை அருள் தான், குரு அருள் தான், குலதெய்வ வழிபாடு தான். அந்த வகையில ஜென்ம சனியினுடைய வலையில் இருக்கீங்க. இருந்தாலும் கூட இந்த மாதம் ஒரு நாலு கோளுமே நம் வாழ்வை மாற்றம் தரக்கூடியதுதான். மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, கொடை வச்சுக்கிறோம் இல்லையா, காலில் செருப்பு போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சில தடைகள் இருந்தாலும் கூட நம் வாழ்வியல்ல வாழ்ந்துதான் தீர வேண்டும், அதை கடந்துதான் செல்ல வேண்டும். பிரச்சனைகள் இல்லாத மனிதனே கிடையாது. அந்த வகையில இந்த வைகாசி மாதம் இந்த சூரிய பெயர்ச்சி என்னை பொறுத்தவரை கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை தரும். இதுவரை தொழில வாழ்க்கையில ஏமாற்றத்தை மட்டுமே சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை தரப்போகின்றது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பஞ்சமாதிபதி புதன் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் கூட கும்பராசிக்கு ஆட்சி அதிபதி என்பதனால சிரமங்கள் பெரிய அளவில் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை. என்ன சிரமங்கள் இருந்தாலும் புதன் உங்களை காத்து நிற்பார். புதன் மட்டும் நீங்க சாதாரணமா இடம் போற்ற முடியாது நவகிரகங்களை. புதன் கும்பராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே துணை இருப்பதனால பயப்படவே வேண்டாம். சனி பகவானுடைய பாதிப்பு நம்ம எல்லாம் தெரிஞ்சு தப்பு பண்ண போறதில்ல. விதியோ வினையோ ஏதோ சூழ்நிலையில தவறு பண்ணி விடுகின்றோம். தவறு பண்ணி பண்ணாத உயிரினமே கிடையாது. அந்த வகையில உங்களை காத்து நிற்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னு பார்த்தா புதன் தான். அந்த அளவுல பார்க்கும்போது அது மட்டும் கிடையாது, குருவை பொறுத்தவரை மூணாம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால எந்த பிரச்சனை வந்தாலும் விரைவில் தீர்ந்துவிடும். இதைத்தான் நான் சொல்ல போகிறேன். கும்பராசிக்கு நான் சொல்ல போவது இது ஒண்ணுதான், கவலையே படாதீங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அனுசரணை, குருவினுடைய அந்யோன்யம், குருவுடைய நன்மைகள், குருவுடைய பார்வைகள் எப்போதும் கிடைத்தாலும் கூட அனுபவிக்க முடியாது. முழுமையான பார்வையை அனுபவிக்க முடியாது. நல்ல திருமண யோகம் அதுல பிரச்சனை, நல்ல தொழில் அதுல பிரச்சனை, ஒரு நல்ல நட்பா இருந்தாலும் கூட அதுல ஒரு அந்யோன்யம் இல்லாத சூழ்நிலை. இதுக்கெல்லாம் அது அதுலேயும் ஒரு புள்ளி, ஒரு தடை, ஒரு தடங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனாலும் கூட கவலைப்பட வேண்டாம். இந்த குரு மூணாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அது இல்லறமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் இந்த குரு மூணாம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால எந்த பிரச்சனை வந்தாலும் அதுல வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அது மட்டும் கிடையாதுங்க, குரு பகவான் என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரனும் துணை இருப்பதனால உங்க வாழ்க்கையில ஒன்றுக்கு இரண்டு குரு, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிபட்டாலும் கூட இனிமையான இசை, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்வார்கள். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்குகின்ற மனோதிடம், மனோதைரியம், வெற்றியை நோக்கி நகர்ந்துகின்ற ஒரு தன்மை கும்பராசிக்கு உண்டு. அதை தரக்கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். நன்றாக யோசிச்சு பார்த்துட்டேன் ஜோதிடத்துல. அது மட்டும் கிடையாது, இந்த வைகாசி மாதம் குரு மூணில் இருந்து அந்த பாக்கியஸ்தானம், அந்த பாக்கியம் எது? திருமணம் ஒரு பாக்கியம், குழந்தை ஒரு பாக்கியம், நல்ல தொழில் ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற அந்த மூணாம் இடத்தை பார்ப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வரும். அதே நேரத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை தீர்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கும்பராசிக்கு இந்த வைகாசி மாதம் சூரிய பெயர்ச்சியில் கிடைக்க போகின்றது. குறிப்பா சொல்ல போனா ராசிநாதன் சனியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியிலேயே அவர் ஒரு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, அவரோடு சப்தமாதிபதி சூரியனும் சஞ்சரிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சனி சூரியன் சேர்க்கை. நான் அடிக்கடி சொல்லுவேன், சனியும் சூரியனும் சேர்வது சிறப்பு இல்லை சிறப்பு இல்லைன்னு சொன்னாலும் கூட யாரும் சொன்னாங்க, சிலருக்கு வேணா சிறப்பா இருக்கலாம். தந்தை பிள்ளை மீது ஒரு வெறுப்பு, தந்தையினால வரக்கூடிய நன்மைகளை பிள்ளை பெற முடியாத ஒரு சூழ்நிலை, பிள்ளைகளினால தந்தைக்கு அவப்பெயர் அவமானங்கள், அது சிலருக்கு இருக்குதுங்க, உண்மைதான். ஆனாலும் என்னை பொறுத்தவரை எல்லாருக்கும் அப்படி இருக்குன்னா இருக்காது. அப்படியே இருந்தாலும் மாத்திக்கலாம். சண்டேஸ்வரநாதன் கதை நமக்கு தெரியாதா? எத்தனை பேருடைய வாழ்க்கையில தந்தைக்கு பிள்ளைக்கும் பகை, அதை மாறுகின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு அருமையான சந்தர்ப்பம். அப்படி ஒரு சூழ்நிலை கர்மா இருந்தா இந்த வைகாசி மாதம் அந்த பாதிப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். தந்தையினால வரக்கூடிய வம்பு வழக்குகளோ பிள்ளையினால ஏற்படக்கூடிய அவமானங்களோ இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த வைகாசி மாதம் கும்பராசிக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க. இந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகளை அகலுகின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு அதாவது பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் அடைந்த ஒரு நல்ல மனிதருடைய, ஒரு குரு மாதிரி ஒரு மனிதருடைய ஆலோசனை, அன்பும் அரவணைப்பும் கும்பராசிக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நாலு ஒன்பதுக்கு அதிபதியானவர் களத்திரக்காரகன் சுக்கிரன். அது அவர் மட்டும் கிடையாது, செவ்வாயோடு இணைந்து விரயஸ்தானத்திலே சஞ்சரிப்பது கொஞ்சம் சிறப்பு இல்லை. இருந்தாலும் கூட அது மூணாம் இடத்திலே இருக்கின்ற குரு, பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பார்த்துக் கொள்வார், கவலைப்பட வேண்டாம். ஜென்ம சனி ஜென்ம சனின்னு சொல்றாங்க. இந்த ஜென்ம சனி என்னதான் பண்ணும்?
அப்படின்னு பார்த்தா சரியான விளக்கம் சொல்லணும்னா சோழி பிரசன்னம் தாங்க. இந்த ஜென்ம சனி என்ன பண்ணும்னா உடல் ரீதியான பாதிப்புல தரும் கண்டிப்பா. அது எப்படின்னா கூடா ஒழுக்கம் கேடாய் முடியும், தவறான பழக்க வழக்கம் விட்டுருங்க. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஜென்ம சனி மன ரீதியான பிரச்சனைகளை தரும், மன அழுத்தத்தை தரும், மனசுல ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை தெரியும், மனோ தைரியத்தை இழக்க வைக்கும். அப்போ இதுக்கு என்னதான் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ம சனியினுடைய ஆரம்ப பகுதியில் நீங்க இருக்கிறீங்க இல்லையா, அது மட்டும் கிடையாது, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆட்சி வீடு. அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை அளவோடு போகும். தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போகும். அந்த வகையில பார்க்கும்பொழுது எவ்வாறு பாதிப்பை தர காத்திருக்கின்றாரோ அவர் பாதிப்பையே தரமாட்டார். கவலையே படாதீங்க. ஒரு தந்தைக்கு யார் மீது பாசம், யார் மீது கண்டிப்பு, யார் மேல அக்கறைன்னு பார்த்தா பிள்ளை தான். அப்பா அடிக்கிறாரு, அப்பா கண்டிக்கிறாருன்னு பிள்ளை விலகி போனா யாருக்கு நஷ்டம்? பிள்ளைக்கு தான். நம்முடைய நலன்ல உண்மையான அக்கறை செலுத்தக்கூடியவர் தந்தை தான். அந்த நிலையில சனி இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. பேசுகின்ற வார்த்தை யார்கிட்ட பேசுறோம், என்ன பேசுறோம், அளவோடு பேசவில்லை என்றால் இந்த ஜென்ம சனி காலத்துல பாதிப்பு தான். கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்துல இந்த சூரிய பகவான், களத்திரகாரகன் சுக்கிரன், குரு மூவரும் இருக்கின்ற ஒரு இடத்துல இருப்பதனால என்னை பொறுத்தவரை கும்பராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். நல்ல திருமண யோகம், நல்ல மழலை யோகம், தொழில வெற்றி, நம்முடைய திறமைக்கு அறிவுக்கேற்ற தொழில், அரசு துறையில முயற்சி பண்ண ஒரு ஆதாயம், நீண்ட நாள் வருத்திய நோய் குணமாகிறது, செய்யாத தவறுக்கு தண்டனை. நம்ம வாழ்க்கையில நம்ம இதயத்துல ஒரு முள்ளு இருக்குங்க. எப்பவோ செஞ்ச தப்பு இதயத்துல முள்ளு மாறி ரத்தம் கசிக்குது, வலிக்குது. அந்த முள்ளை எடுத்தா எப்படி இருக்கும் சந்தோஷம். அந்த மாதிரி உங்க பிரச்சனைக்கான ஒரு தீர்வு தருகின்ற மாதம் இந்த வைகாசி மாதம். எதுலையுமே உணர்ச்சி வசப்படாம பார்த்துங்க. அவசரப்பட்டு போய் அந்தரங்க விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. குறிப்பா சொல்ல போனா களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பார் எப்பவுமே. என்னுடைய அனுபவம் அசுரகுருவாக இருந்தாலும் கூட இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தான். அவர் தான் உங்களுக்கு எப்பவும் துணை இருப்பார்கள். இறை வழிபாடு இருக்கும், ஆனா முழுமையா இருக்குமான்னு சொல்ல முடியாது. எல்லாத்துலயுமே ஒரு அவநம்பிக்கை தோணுகிற ஒரு காலம். இப்ப நம்பிக்கை இதுவரை மதில் மேல் பூனையாக ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியாம திணறிய உங்க வாழ்க்கைக்கு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய, திடமான முடிவு எடுக்கக்கூடிய, மனோ தைரியம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சூரியன் பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து அங்கே களத்திரக்காரர்கள் சுக்கிரன் குருவோடு தங்கிய சூரியன் தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, ஜென்மசனி சரைபெறுவதனால கொஞ்சம் பண விஷயத்துல கவனமா இருங்க. பண சம்பந்தமான நம்பிக்கை இல்லாதவர்கள் மூலமா ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க. கிராமத்துல பாத்தீங்கன்னா மாகாணியில அளந்து போட்டு திரும்ப அதுல இருந்து அரிசி எடுத்து மாகாணியில போட்டுக்குவாங்க.
அந்த நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். ஒரு முயற்சி பண்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இந்த சூரிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில பொன்னால் நன்னால் நல்ல மாற்றங்களை தரக்கூடியது. அதே நேரம் ஒரு நிகழ்வை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். வாழ்க்கையில தடையும் பிரச்சனையும் அந்யோன்ய குறைவு ஏற்பட்டால் அதை தீர்ப்பதற்கு ஆயிரம் கோயிலுக்கு போயிட்டீங்க, ஆயிரம் நதியில நீராடிட்டீங்க, முடிவு அந்த முடிவு தருகின்ற ஒரு மாதம் இந்த சூரிய பெயர்ச்சி. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்துல வைகாசி விசாகம், அந்த நாள் வைகாசி விசாகம் என்பது சூரியன் முருகனை வழிபட்ட நாள். சூரியனுடைய கதிர்கள் முருகனின் திருவடியை அலங்கரித்த நாள், முருகனுடைய அவதார திருநாள். இந்த காலகட்டத்தில் அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனை வழிபடுவதோ முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து மகிழ்வதோ சிறப்பு. இன்னும் என் பிரச்சனை தீரல, எல்லை மீறி போய்விட்டது, கலங்கி போய்விட்டேன், நடுங்கி போய்விட்டேன், பயத்தோடு தான் வாழ்கிறேன் என்று நினைப்பவர்கள் எல்லாம் வைகாசி விசாகம் என்று காலை ஆறிலிருந்து மாலை ஆறு வரை உணவருந்தாமல் பால் மட்டும் அருந்தி முருகனின் நாமத்தை சொல்லி வருவீர்களானால் கண்டிப்பா வெற்றி தான். இழந்ததை பெறுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை தான், நல்ல சந்தர்ப்பத்தை குரு அமைத்து தருவார். நல்லா பார்த்துங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மகரத்துக்கும் கும்பத்துக்கும் குரு அவ்வளவு சிறப்பு அல்ல. அவர் முழுமையான பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்க மட்டும்தான் குருவா? இல்லைங்க, முருகனும் ஒரு குருவே. குருவாய் வருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்லக்கூடிய முருகன். முருகன் அற்புதம் மட்டும் சொல்ல மாட்டேன், செவ்வாய்க்கும் அவனே தலைவன். அந்த செவ்வாய் மட்டும் நமக்கு சிறப்பாக அமையும். இப்ப உங்களுக்கு தேவை முருகனுடைய அருள், குருவனுடைய அருள் தான், செவ்வாயினுடைய பக்க துணை தான். அந்த மூன்றையும் தரக்கூடிய நாள் அந்த வைகாசி விசாகம், இந்த சூரிய பெயர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா உடல் ரீதியா மன ரீதியா இருப்பீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு எதிர்காலம் நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக அமையும்.